ஆலகால விஷத்தின் கொடுமை தாங்காமல் தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார்கள். சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை தன் திருக்கரங்களில் ஏந்தி உண்டார். அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நந்தி பகவானுக்கு அகங்காரம் உண்டாயிற்று. இதெல்லாம் ஒரு விஷயமா? இதற்கு போய் பயப்படலாமா? நான் பயப்படுகிறேனா என்ன என்று மிகவும் அலட்சியமாக நினைத்தார். நந்தியின் உள்ளத்தில் எழுந்த ஆணவம் சிவபெருமானுக்கு தெரிந்தது. அதனால் சிவபெருமான் உடனே நந்தியை அழைத்து, இதோ இந்த கையால் தான் நஞ்சினை வாங்கி உண்டேன், இந்தா இந்த கையை முகர்ந்து பார் என்று தன் கையை நீட்டினார். நந்தி பகவானும் அதன்படியே சிவபெருமானின் அந்த கையை முகர்ந்து பார்த்தார். நந்தி பகவான் விஷத்தின் வேகம் தாங்காமல் தலை சுற்றி மயங்கி கீழே விழுந்தார். அதை பார்த்து அனைவரும் திடுக்கிட்டார்கள். அப்போது சிவபெருமான் பார்வதியிடம், தேவி, இந்த நந்திக்கு நீ காப்பரிசியை செய்து கொடு என்றார். பார்வதி உடனே காப்பரிசியை தயாரித்து நந்திக்கு கொடுத்தாள். விஷவேகம் தணிந்து நந்தி பகவான் எழுந்தார். அவரிடம் இருந்த ஆணவம் முழுவதுமாக நீங்கியிருந்தது. காப்பரிசி சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி பிரதோஷத்தன்று மட்டுமே செய்யப்படுகிறது.